வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தாய்லாந்தின் மறைக்கப்பட்ட மர்மங்கள். தென்கிழக்கு ஆசியாவின் இதயத்தில் இருக்கும் தாய்லாந்து சுற்றுலா சொர்க்கம் மாதிரி தெரிந்தாலும் அந்த நாட்டின் அடியில் இன்னும் புரியாத பல மர்மங்கள் மறைந்துதான் கிடக்கின்றன. இன்று நாம் அதை பார்க்க போகிறோம். The greatest mystery of Thailand. அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் செழித்து விளங்கிய அயோத்திய பேரரசு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் அழிந்து விட்டது. ஆனால் வரலாற்றாசிரியர்கள் சொல்லுவது, அந்த நகரத்தின் அடியில் இன்னும் புதையல்கள் மறைந்திருக்கும். தங்கம், வைரம், அற்புத சிலைகள். வட தாய்லாந்தில் இருக்கும் ஒயிட் டெம்பிள் வெளியில் பார்த்தால் அழகான கோவில் மாதிரி தான். ஆனால் அதுக்குள்ளே சிம்பாலிசம். நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு மனிதன் செல்லும் பயணம். கோவிலின் சுவரோவியங்களில் நவீன உலகத்தின் ரகசியங்கள் வரையப்பட்டிருக்கின்றன. தி நாகா சர்பண்ட், தீப்பந்தம் பறக்கும் மர்ம காட்சி. மெக்காங் நதிக்கரையில் வருடந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் பார்க்கும் ஒரு அதிசயம் நடக்கிறது. நதிக்குள்ளிருந்து அப்படியே தீப்பந்தம் வானில் பறக்கிறது. இதுக்கு காரணம் யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் மக்கள் நம்புகிறது, இது பாம்பு தெய்வம் நாகாவின் சக்தி. பாங்காக்கில் இருக்கும் எமரால்டு புத்தா உலகின் மிக புனிதமான சிலை. யாராலும் தொட்டாலே அதிர்ச்சி ஏற்படும். அந்த சிலையை எந்த ராஜா வைத்திருக்கிறாரோ அவருடைய நாட்டுக்கு அதிர்ஷ்டம் வரும் என்பதே நம்பிக்கை. கடலுக்குள் மூழ்கிய கற்சிற்பங்கள். அழகான கடற்கரையில் பிரபலமான பிபி ஐலாண்டு இருக்கிறது. அருகே கடலி கடலில் மூழ்கியுள்ள பழமையான கட்டிடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு மறைந்த நாகரிகத்தின் சுவடா அல்லது இயற்கையின் விளையாட்டா? யாருக்கும் சரியாக தெரியவில்லை. வரலாற்று நிபுணர்கள் ஆயிரம் கோடி கேள்விகளை எழுப்பினாலும் இந்த மர்மங்களுக்கு இன்னும் உறுதியான பதில் கிடைக்கவில்லை. ஒரே ஒன்று மட்டும் உறுதி, தாய்லாந்து அழகின் நாடு மட்டுமல்ல, மர்மங்களின் நாடும் கூட. நன்றிகள் பல.